ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி எழுபத்தி ஆறு. ஒவ்வொரு நாளும் நம்மை அறியாமல் அல்லது தேவைக்காக தவறு செய்கிறோம். அது நமது பாவக்கணக்கில் சேர்கிறது. இந்த பாவத்தை போக்குவதற்கு சுலபமான இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று பிரார்த்தனை, மற்றொன்று நாம ஜபம். இது மூலியமா என்ன சொல்றாரு அப்படின்னா, நமக்கு தெரியாம நம்ம பாவங்கள் செய்கிறோம் அப்படின்னா வந்து அந்த தெரியாம செய்யற பாவத்துக்கு மட்டும்தான் வந்து இரண்டு வழிகள் சுலபமா நம்மளோட பாவக்கணக்கிலேருந்து போக்குறதுக்கு. ஒன்று, நம்ம பாபாவை மனசார விரும் நம்ம வந்து நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும். இன்னொன்று வந்து சாய்ராம்னு சொல்லி அந்த மன்னிப்பு கேட்கணும். இது வந்து தெரியாம செய்யற பாவத்துக்கு தான். தெரிஞ்சு செய்யற பாவங்களுக்கு என்றைக்குமே பாபாவோட தர்பாரில் மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறது இது இதில் உறுதியாக பாபா சொல்கிறாரு. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.